டைரக்டர் பாலாவோட படத்தை பார்க்கறதுக்கு தனியாக ஒரு மன தைரியம் வேணும் அப்படின்னே சொல்லலாம். பாலாவுக்கு ஆடியன்ஸை வயிறு குலுங்க சிரிக்க வைக்கவும் தெரியும். அதே மாதிரி கிளைமேக்ஸ் காட்சியில் என்னடா இவ்வளோ வன்முறையாக இருக்கு, அடுத்த சீன் என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ அப்படின்னு பதற வைக்கவும் தெரியும். தியேட்டரில் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு இந்த நிலைமை அப்படின்னா அந்த படத்தில் நடிக்கக்கூடிய நடிகர் நடிகைகளை பற்றி எப்போவாவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அப்படி பாலா கிட்ட சிக்கி பயங்கர டார்ச்சரை அனுபவித்த 5 நடிகைகள் பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது இவானா. நடிகை இவானா அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே லவ் டுடே படத்துல வரக்கூடிய அந்த நெய் குழந்தை மாதிரி இருக்கக்கூடிய முகம் தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த 2K kids கூட இவானா இவானா அப்படின்னு கதறிட்டு இருந்தானுங்க. பட் அதுக்கு முன்னாடியே அவங்க நாச்சியார்னு ஒரு படத்துல நடிச்சிருக்காங்க. அந்த படத்தோட டைரக்டர் யாரு தெரியுமா? நம்ம பாலா தான். நம்ம பாலா இவானாவை தமிழ் சினிமாவுக்கு வந்த புதுசுலயே போட்டு வறுத்து எடுத்துட்டாரு. சின்ன வயசுலயே ரேப் சீன்ல நடிக்கிறது, பிரெக்னண்டான லேடி மாதிரி நடிக்கிறதுன்னு தன்னோட முதல் படத்திலேயே இந்த மாதிரி ஒரு கொடுமையான டாஸ்கை பாலா இவங்களுக்கு கொடுத்தாங்க. பட் அது எல்லாத்தையும் சமாளிச்சு இவானா ஒரு வழியா சூப்பராகவே நடிச்சிருப்பாங்க. இந்த நடிப்பு பத்தி ஜோதிகா கூட ஒரு மேடையில ரொம்பவே பெருமையா பேசியிருப்பாங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பூஜா. நடிகை லைலாவுக்கு அப்புறமா அந்த இடத்த ஓரளவுக்கு பூர்த்தி செஞ்சவங்க இந்த பூஜா தான். எப்பவுமே கலகலப்பா நடிக்கக்கூடிய பூஜா நான் கடவுள் படத்துல பாலா கிட்ட வசமா மாட்டினாங்க. இந்த படத்துல மொட்டை ராஜேந்திரன் கிட்ட அடி வாங்குற சீனா இருக்கட்டும், கீழே உருண்டு விழுற சீனா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே பூஜா உண்மையாவே அடி வாங்கி நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, கண் தெரியாதவங்களா நடிக்கிறதுக்காக கண்ணில் லென்ஸ் மாட்டிக்கிட்டு ஒரு நாள் முழுக்க அப்படியே இருக்கணும். இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நடிச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணமே நேஷனல் அவார்டுக்காக தான். ஆனா அந்த உழைப்புக்கு பலன் இல்லை. பாலாவோட டார்ச்சரை சகிச்சுக்கிட்டது தான் மிச்சம். இந்த படத்துக்கு அப்புறமா இனி சினிமாவே எனக்கு வேண்டாண்டா அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு போனாங்க பூஜா. இன்னைக்கு வர ஆளை காணோம். இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வேதிகா. தமிழ் சினிமாவில் என்ட்ரியான ஒரு பால் டப்பா அப்படின்னு இவங்களை சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருப்பாங்க. இவங்க தமிழ் சினிமாவுக்குள்ள வந்ததுமே எல்லாருமே இவங்க பக்கம் விழுந்துட்டாங்க. தன்னுடைய நடிப்பு திறமையை எப்படியாவது காட்டணும் அப்படின்னு தான் பாலாவோட பரதேசி படத்துல போய் மாட்டிக்கிட்டாங்க. அந்த படத்துக்கு போனதுக்கு அப்புறமா தான் வேதிகாவுக்கு தெரியும் சினிமா இவ்வளோ கஷ்டமான விஷயமா அப்படின்னு. கிட்டத்தட்ட அவங்கள கருப்பா காட்டுறதுக்கு மட்டுமே ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் மேக்கப் போடுறதா இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, அந்த படத்துல நடிக்கிறதுக்காக அவங்க வாங்கிய அடியும் மிதியும் எக்கச்சக்கமா இருக்கு. கிட்டத்தட்ட பாலா என்னடா இவ்வளோ கொடூரமான ஒரு டைரக்டரா, இப்படி ஆக்டர்ஸை பொல பொலன்னு பொழக்கிறாரே அப்படின்னு நமக்கு பரதேசி படத்துல இருந்து தான் தெரியும். அதுல அடி வாங்கினவங்கள வேதிகாவும் ஒருத்தங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மமிதா பாஜு. பெரும்பாலும் பாலா படங்களை நடிக்கக்கூடிய நடிகைகள் அவர் செய்யக்கூடிய டார்ச்சரை பெருசா வெளியே சொல்றது இல்ல. ஆனா லைட்டா டார்ச்சர் பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாக்டா என்ன நடந்துன்னு பெருசா சொல்ல மாட்டாங்க. ஆனா வணங்கான் படத்துல நடிகை மமிதா பாஜு தான் முதல்ல சில விஷயங்களை வெளியில சொன்னது. இந்த படத்துல சூர்யா கூட முதல்ல கமிட்டா இருந்தது இவங்க தான். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒவ்வொரு டேக் நடக்கும் போதும் நான் ஏதாவது தப்பு பண்ணா பாலா கொஞ்சம் கூட யோசிக்காம உடனே என்ன அடிச்சிருவாரு. இதனாலேயே அந்த படத்துல என்னால இதுக்கு மேல இருக்க முடியல அப்படின்னு விலகிட்டாங்க. நடிகை பிரகதி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில கலந்து கொண்டு மிகப்பெரிய அளவுல ஃபேமஸ் ஆனவங்க தான் இந்த பிரகதி. இவங்க சிங்கப்பூர்ல பிறந்து கலிபோர்னியால வளர்ந்தவங்க. விஜய் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான சூப்பர் சிங்கர் ஜூனியர் 3 நிகழ்ச்சியில 2ஆம் இடத்தை பிடிச்சவங்க தான் இவங்க. இவங்களோட அப்பா கற்பித்த கர்நாடகா இசையை நல்லா படிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பாடுறதுலையும் நல்ல திறமை கொண்டவங்க தான் இந்த பிரகதி.
இவங்க பாலாவோட தாரை தப்பட்டை அப்படின்ற படத்துல துணை வேடத்துல நடிச்சு சினிமாக்குள்ள என்ட்ரி கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய திரைப்படங்கள்ல பாடல்கள் பாடியிருக்காங்க. இந்த நிலையில ரீசெண்டா இயக்குனர் பாலா குறித்து பிரகதி ஒரு பேட்டியில ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது பாலா எனக்கு மட்டும் இல்ல, சினிமால இருக்கிற நிறைய பேருக்கு ஒரு நல்ல வழிகாட்டி, நல்ல குருவாவும் இருந்திருக்காரு. அவர் என்னை பார்த்ததுமே நீ நடிக்கிறதுக்கு தகுதியா இருக்க, சோ நீ கண்டிப்பா என்னோட படத்துல தான் முதல் முதலா நடிக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்ன மாதிரியே நான் தமிழ் சினிமால முதல் முதலா அவர் படத்துல தான் நடிச்சேன். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் நான் கமிட் ஆனது வேற படம். அது ஒரு பெரிய படமா வர வேண்டியது. பட் என்னோட பேட் லக்கோ இல்ல அவரோட பேட் லக்கோ தெரியல, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னு சேர முடியாம போயிடுச்சு. பட் அதுக்கப்புறமா தாரை தப்பட்டை படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான படத்துல நான் தொடர்ந்து பாலா கூடயே நடிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன்னு பிரகதி சொல்லியிருக்காங்க. பட் எல்லாருமே பாலாவை வந்து டார்ச்சர் பண்றவங்க அப்படின்னு சொல்றீங்க. பட் our torture எதுவும் பண்ணல. அவருக்கு எக்ஸாக்டா கதைக்கு ஆக்டர்ஸ் என்ன பண்ணணுமோ அதை எதிர்பார்க்கிறாரு. நம்ம அதை தப்பா பண்ணும்போது அவருக்கு கோவம் வருது, அவ்வளவுதான். அந்த கோவத்தோட வெளிப்பாடு தானே அது தவிர மற்றபடி பர்சனல் வெஞ்சன்ஸை அவர் என்னைக்குமே காமிச்சதில்லை. அவர் ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு பிரகதி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.